Aanmeega Kalvi channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் பூஜை அறை எந்த திசையில் அமைக்க வேண்டும் அப்படிங்கிறத வாஸ்து விதிப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைமு நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வீட்டில் பூஜை அறை எந்த திசையில் அமைக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த பிரபஞ்சமே நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு அப்படின்னு பஞ்சபூதங்கள்னால தாங்க இயங்கி வருது. ஒருவரோட வீடு கட்டுவதற்காக ஒரு இடத்தை தேர்வு செய்யும் போது அந்த இடத்துல பஞ்சபூதங்களோட அமைப்பு எப்படி அமைஞ்சிருக்கு, அந்த அமைப்பு வீடு கட்டும் இடத்துல வளர்ச்சியை உண்டாக்குமா அப்படிங்கிறதெல்லாம் கவனிச்சு கூறுறது தான் இந்த வாஸ்து அப்படிங்கிறது. அந்த வாஸ்து அப்படி வீடு கட்டுவதில் பூஜை அறை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது கடவுளுக்கான தனிப்பட்ட அறைன்னு பொருள்படுங்க. பெரும்பாலான வீடுகளில் பார்த்தீங்கன்னா பூஜை அறை முக்கிய அங்கமாக இருக்குது. நீங்கள் ஒரு புதிய வீட்டை கட்டும் ப பணியில் ஈடுபட்டாலும் சரிங்க, பழையதை மறுவடிவமைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தாலும் சரி, தியானம் பிரார்த்தனைக்காக பயன்படுத்தப்படும் இந்த புனிதமான இடம் நேர்மறையான ஆற்றல்கள்னால நிரப்பப்படுவதை உறுதி செய்கிறது இன்றியமையாததாக இருக்குது. வாஸ்து சாஸ்திரம் பூஜை அறைகளை வடிவமைக்க உதவும் சில வழிகாட்டுதல்களை பற்றி நம்ம தெளிவாக விரிவாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கும் இதை பற்றி சந்தேகம் இருந்தால் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. மொதல் விஷயம் பார்த்திங்கன்னா, வாஸ்து சாஸ்திரத்தின்படி வலிமை வீரத்தோட சின்னமாக கிழக்கு திசையை நோக்கி பூஜை அறை அமைய வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க வாஸ்து சாஸ்திரத்தில். ஞானத்தை பெறுறதுக்கும் கிழக்கு திசையை நோக்கி அமர்ந்திருப்பதும் நல்ல ஒரு விஷயம் அப்படிங்கிறதும், இந்த திசையில் வழிபடுவது நமக்குள்ள பலத்தை சக்தியை தருது அப்படிங்கிறதும், இது நமக்கு இலக்குகளை அடைவதை எளிதாக்குதுங்க. அதே மாதிரி ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கு திசையில் வழிபடுறதுனால வீட்டில் வசிக்கிறவங்களுக்கு அமைதி, செல்வம், மகிழ்ச்சி, ஆரோக்கிய பலன்களை கிடைக்குதுங்க. மூன்றாவது விஷயம், பூஜை அறையில் சுவாமி படங்கள் கிழக்கு திசை நோக்கி பார்க்கும்படி வைக்கணுங்க. இந்த திசையில் சேமித்து வைக்கக்கூடிய அறை இருக்கலாம். இந்த பகுதியில் சமையலறை, கழிப்பறை உள்ளிட்டவை இருப்பது ஆகவே ஆகாதுங்க. பூஜை அறைக்கு மேலே பார்த்தீங்கன்னா பரண் படிக்கட்டு அமையவே கூடாது. அப்படி பரண் வச்சுருந்தா கூட அதில் வந்து எந்த வந்து ஒரு வேளை நீங்கள் வாடகை வீட்டுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா அங்கே பரண் இருக்குது அப்படின்னா அந்த பரனில் எந்த பொருளுமே வச்சிடாதீங்க. அதே மாதிரி பூஜை அறை தரைத்தளத்தில் இருந்தால் அதுக்கு நேர் மேலே, அதாவது முதல் தளத்தில் டாய்லெட்டு, பாத்ரூமு, பெட்ரூமு, இந்த மாதிரியெல்லாம் வந்து வரவே கூடாது. பூஜை அறைக்கு பக்கத்திலே வந்து டாய்லெட்டு பாத்ரூமும் வரக்கூடாது. பூஜை அறையை வடகிழக்கு இல்லைன்னா மேற்கு பத் மத்தியில் அமைக்க முடியாத பட்சத்தில் வரவேற்பு அறை இல்லைன்னா வந்து சமையல் அறை, சாமி படங்கள் கிழக்கு இல்லைன்னா வடக்கு பார்த்து அமைச்சுக்கோங்க. படுக்கை அறையில் பூஜை அறை அமைக்கக்கூடாது. அப்படி படுக்கை அறையில் அமைந்தால் அந்த அறையில் வடகிழக்கு பகுதியில் அமைக்கலாம். அதுலேயுமே குறிப்பாக நாம் படுத்து உறங்கும் போது நம்ம கால் எதிர சாமி படங்கள் அமையிறது போல் கண்டிப்பாக இருக்கவே கூடாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, நம்ம இருக்கிற எல்லா இடத்துலையுமே கடவுள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மைதான். ஆனால் நம்ம வீட்டில் எந்த இடத்துல கடவுள் படத்தை வச்சுருக்கிறோம் அப்படிங்கிறது இருக்குது இல்லைங்களா? அதே மாதிரி உடைந்த சாமி படங்களை வந்து உடனடியாக வந்து அகற்றிடணும். பூஜை அறைக்கான நிறம் வந்து பளபளப்பாக இருக்கவே கூடாது. அதே மாதிரி வெள்ளை, வெளிர் மஞ்சள், வெளிர் நீலம் இது போன்று இருக்கலாங்க. அதே மாதிரி சாமி படங்களை வந்து எதிரும் புதிருமா வைக்கக்கூடாது. பூஜை அறைக்கு இரட்டை கதவு அமைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி பிரமிடு வடிவிலான கூரை அமைப்பு நல்ல ஆற்றலை அதிகரிக்கும். அதே மாதிரி பூஜை அறையில் உள்ள சாமி படங்கள் எப்போதுமே தரையிலிருந்து ஒரு அடிக்கு மேலே தான் இருக்கணும். ஒருவேளை செல்ஃப் எதுவும் இல்லைன்னா நீங்கள் கீழே வந்து ஒரு பலகை மாட்டை வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் சாமி படங்களை வந்து வைக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தரை தளத்தில் இல்லைன்னா உயரமான தளத்தில் பூஜை அறை அமைக்கப்படாததை உறுதி செஞ்சுக்கோங்க. ஏன்னா வாஸ்துப்படி பூஜை அறைக்கு அது சிறந்த இடங்களாக சொல்கிறதே கிடையாது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜை அறையோட கதவுகள் வந்து ஜன்னல்கள் வடக்கு இல்லைன்னா வந்து கிழக்கு திசையை நோக்கி அமைக்கணும். பூஜை அறைக்கான வாஸ்துப்படி பூஜை அறையில் உள்ள சிலைகள் ஒன்றை ஒன்று பார்த்தபடி இருக்கக்கூடாது. சுவற்றுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடாது. சிலைகள் எல்லாமே ஒரே திசையை பார்த்தபடி இருக்கிறத, கதவை பார்த்தபடி இல்லாததையும் உறுதி உறுதி செஞ்சுக்கோங்க. அதாவது மெயின் டோரு சிலையை சுற்றி நல்ல காற்றோட்டம் இருக்கிறத உறுதி செஞ்சுக்குங்க. அதை சுவர்களில் சாய்ச்சி வைக்கக்கூடாது. இறந்தவங்களோட புகைப்படத்திலோ அல்லது வன்முறையை காட்டும் புகைப்படத்தையோ பூஜை அறையில் கண்டிப்பாக வந்து வைக்கிறத தவிர்க்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி விளக்குகளை வந்து தென்கிழக்கு திசையில் வைக்கணும். தென்கிழக்கு திசையில் பகல் நேரத்தில் பூஜை அறை வெளிச்சமாக இருக்கிறதுக்கு ஒரு சன் சன்னலாவது இருக்கணும். இல்லைன்னா வந்து பல்ப் எப்போதும் எரிஞ்சிட்டு இருக்கணும். பூஜை அறைக்கான வாஸ்துப்படி இது சூரியனின் வந்து நேர்மறை ஆற்றலும் அதிர்வுகளும் வெளிப்பட அனுமதிக்குது. சூரியன் வந்து மறைஞ்ச பிறகு அறையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிர்வுகளும் வந்து வெளிப்பட அனுமதிக்குது. சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் அறையில் வெளிச்சம் இருக்கிறத உறுதி செஞ்சுக்குங்க. போதுமான வெளிச்சம் இருக்கிறத உறுதி உறுதி செய்ய ஒரு லைட்டு இல்லைன்னா விளக்கை எப்போதுமே பூஜை அறையில் வந்து நீங்கள் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது நல்ல வைப்ரேஷனை உங்களுக்கு கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.